வாருங்கள்ஜெபிப்போம். இறைவா, இன்றைய தினத்தை எதிர்கொள்ள எனக்குத் தேவையான ஆற்றலை எனக்குத் தாரும். எனது பணியை நன்றாகச் செய்வதற்கு வேண்டிய முயற்சியையும் தாரும். யாரும் காணாவிட்டாலும், யாரும் புகழாவிட்டாலும், யாரும் குற்றம் சொலாவிட்டாலும் அதே உழைப்புடன் செயல்படச் செய்யும் சுய கட்டுப்பாட்டையும் தாரும். சிறந்ததைத் தவிர வேறொன்றையும் உருவாக்காதிருக்கச் செய்யும் சுயமரியாதையையும் தாரும். என்னுடன் வாழ்வதையும் என்னுடன் வேலை செய்வதையும் எளிதாக்கும் அன்பும் மரியாதையும் தாரும். இன்றைய தினம் நான் வாழும் விதம் உமக்கு பிரியமானதாக இருக்கச் செய்யும். இந்த நாளின் முழுவதும் துயருற்றோருக்கு ஆறுதலாகவும், தனிமையில் உள்ளோருக்கு நண்பராகவும், மனக்கவலையுற்றோருக்கு ஊக்கமளிப்பவனாகவும், தேவைப்படுவோருக்கு உதவியாகவும் இருக்கச் செய்யும். உமது பரிசுத்த ஆவி என்னுள் இருந்து உமது அன்பின் வார்த்தையை மக்களிடம் சொல்லும் உமது பணியைத் தொடர எனக்குத் தக்க வலிமையைத் தாரும். ஆமென்.